இப்பொழுது மதிப்புக்குரிய Kuhathasan ஐயா அவர்களை அன்போடு உரையாற்ற அழைக்கின்றோம்.
கொஞ்சம் முன்னுக்கு வைக்கல, முன்னுக்கு இருக்காதா? இது வேறு செய்யணும். இதை தூக்கி இதில் போட்டு தந்தீங்கன்னா. இந்த விழாவுக்கு தலைமை தாங்குகின்ற மதிப்புக்குரிய திரு பொன்னையா விவேகானந்தன் அவர்களே, இந்த விழாவினுடைய முதன்மை விருந்தினராக இங்கே அமர்ந்திருக்கின்ற மதிப்புக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் திரு சிவஞானம் ஸ்ரீதரன் ஐயா அவர்களே, இங்கே குழுமி இருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, இளையோரே, உங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய பேச்சிலே நான் மூன்று விடயங்களை தொட்டுச் செல்லலாம் என்று நினைக்கின்றேன். முதலாவதாக இலங்கையில் ஏற்பட்டிருக்கிற ஆட்சி மாற்றம், தமிழ் தேசியத்தினுடைய போக்குகள், திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள சிக்கல்கள், மூன்று விஷயங்களையும் பேசலாம் என்று நினைக்கின்றேன். இலங்கை தீவு ஆங்கிலேயர் ஆட்சியிலிருந்து விடுதலை பெற்ற நாள் முதலாக ஆட்சிக்கு வந்த பச்சை கட்சி, நீல கட்சி, அவற்றிலிருந்து கிளைத்த கட்சிகள் மேற்கொண்ட ஊழல்கள், கையூட்டு, சுரண்டல்கள் முதலியவற்றால் வெறுப்படைந்த மக்கள் ஒரு மாற்றத்தினை, இலங்கை சிங்கள மக்கள் ஒரு மாற்றத்தை வேண்டி நின்றார்கள். அந்த மாற்றத்தை, அந்த இயக்கத்தை தீர்ப்பதாக முன்னாளிலே JVP என்று அழைக்கப்பட்டு இந்த நாளிலே தேசிய மக்கள் சக்தி என்று அழைக்கப்படுகிற கட்சி முன்வந்தது. அதை ஏற்றுக்கொண்டது. அந்த மக்களுடைய இயக்கத்தை ஏற்றுக்கொண்டு தான் அதை தீர்ப்பதாக வாக்குறுதி அளித்தது. அந்த வாக்குறுதியினுடைய அடிப்படையிலே 2019ஆம் ஆண்டு நடைபெற்ற குடியரசுத் தலைவர் தேர்தலில் 4,18,000 வாக்கு கிடைத்த கட்சிக்கு 2024 நடந்த தேர்தலில் 57 லட்சம் வாக்கு, தொண்டை கொஞ்சம் சிக்கலாக இருக்கிறது, 57 லட்சம் வாக்கு கிடைத்ததை 50 லட்சம் வாக்கு வழங்கி அனுரகுமார திசாநாயக்காவை தெரிவு செய்தார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். சுடு தண்ணி கொடுத்தீங்கன்னா நல்லது. அதே போல 2020ஆம் ஆண்டு தேர்தலில் 4,45,000 வாக்களித்து 3 நாடாளுமன்ற உறுப்பினர்களை தெரிவு செய்த அந்த கட்சிக்கு இந்த தேர்தலில் 67 லட்சம் வாக்குகளை வழங்கி 159 உறுப்பினர்களை தெரிவு செய்திருக்கின்றார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இதிலிருந்து முன்னே ஆட்சியாளர் மீது மக்கள் கொண்டிருந்த வெறுப்பை நாம் புரிந்து கொள்ளலாம். இதுவரை மக்கள் பிரதிநிதிகளால் தெரிவு செய்யப்பட்டு வந்த சிலர் சிங்கள பிரதிநிதிகள் எந்த அரசு ஆட்சிக்கு வந்தாலும் அந்த அரசிலே இருந்து அரசிலே அமைச்சர்களாகி ஊழல்கள், மோசடிகளில் கையூற்று பெற்றமை இந்த விளைவுதான் இந்த தெரிவு. இந்த தெரிவு JVPயினுடைய தெரிவு அல்லது தேசிய மக்கள் சக்தியினுடைய தெரிவுக்கு காரணம் அதுதான். குடியரசுத் தலைவர் தான் லஞ்சமற்ற, இனவாதமற்ற, மதவாதமற்ற ஒரு ஆட்சியை அமைக்கப் போவதாக கூறுகிறார்.
தன்னுடைய கொள்கை விளக்க உரையிலே குறிப்பிட்டிருக்கிறார். இதில் ஊழலற்ற வெளிப்படையான ஆட்சியை அவர் அமைப்பதில் அதிகம் சிக்கல் இருக்காது. ஆனால் அவர் அரசியல் எங்களுடைய இன சிக்கலுக்கு தீர்வு காணுவதிலே அவர் பலத்த சிக்கலை எதிர்கொள்ள வேண்டி வரும். அவர் விரும்பினாலும் அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய பிற உறுப்பினர்கள் அதை செய்ய விடுவார்களோ என்ற அச்சம் அல்லது ஐயம் பலர் மத்தியிலும் இருக்கின்றது. ஊழலற்ற வெளிப்படைத்தன்மையான அரசை நடத்துவதற்கு அவருடைய கட்சியில் உள்ளவர்களை எதிர்க்க முடியாது, புத்த பிக்குகளும் எதிர்க்க முடியாத சூழல் தான் இருக்கின்றது. ஆனால் அவர் புதிய அரசியல் அமைப்பினூடாகத்தான் தமிழர் பிரச்சனைக்கு தீர்வு காணுவேன் என்று சொல்ற விடயத்தை நடத்துவது மிகவும் சிக்கலான ஒரு விடயம். இது ஒரு புறம் இருக்க, தமிழ் தேசியம் சார்ந்த கட்சிகளுடைய நிலைமை எவ்வாறு இருக்கின்ற நாங்கள் பார்க்க வேண்டும். அந்த வகையிலே 2015ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலே தமிழ் தேசிய கட்சிகள் என்று சொல்லக்கூடிய கட்சிகள் 5,38,000 வாக்குகளை பெற்றிருந்தன. 5,38,000 வாக்குகளை 2015ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் பெற்றிருந்தார்கள். 2020ஆம் ஆண்டு நடந்த தேர்தலிலே அந்த வாக்குகள் 4,04,000 குறைந்து விட்டது. 2015 5,18,000 இருந்த வாக்குகள் 2020 4,47,000 குறைந்து விட்டது. 2015ஆம் ஆண்டில் 5,38,000 காணப்பட்ட வாக்குகள் 2020ஆம் ஆண்டில் 4,47,000 குறைந்து 2,24,000 3,66,000 குறைந்திருக்கின்றது. தமிழ் தேசியத்துக்கான வாக்குகள். தமிழ் தேசியம் என்று சொல்லும்போது நான் தனியாக தமிழ் கட்சியை குறிக்கவில்லை. தமிழ் காங்கிரஸ் மற்றும் ஜனநாயக தேசிய கூட்டணி உள்ளிட்ட தமிழ் தேசிய கட்சிகளுடைய வாக்கு இந்த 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 தேர்தலில் 3,66,000 குறைந்திருக்கின்றது. இதற்கு என்ன காரணம் என்று நான் கூற வேண்டியதில்லை. எங்களுடைய தமிழ் கட்சிகளுக்கு இடையிலேயும் தமிழ் கட்சிகளுக்கு உள்ளுக்குள்ளேயும் உள்ள முரண்பாடுகள், பல்வேறு சிக்கல்கள், வழக்குகள் போன்றவை மக்களை வெறுப்படைய செய்திருக்கின்றன. பெரும்பாலான மக்கள், தமிழ் மக்கள் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே வாக்களிக்க செல்லவில்லை. என்னுடைய உறவினர்கள் காங்கேசன்துறை தொகுதியிலே ஒரு 30 அம்மாவுக்கு 6 சகோதரிமார், அவருடைய பிள்ளைகள் எல்லாம் காங்கேசன்துறை தொகுதியிலே இருக்கிறார்கள். அவருடன் நான் தொலைபேசியிலே அழைத்து ஏன் வாக்களிக்க போறீங்க, நாங்கள் வாக்களிக்க மாட்டோம், ஏன் வாக்களிக்க வேண்டாம்? உங்களாலே சண்டை பிரச்சனையை தீர்க்க முடியல, அப்புறம் மக்கள் தமிழ் மக்களோட பிரச்சனையை எப்படி தீர்ப்பீங்க? மற்ற கட்சிக்காரர் வந்தால் என்ன செய்யும்? வந்தால் வரட்டும், வந்தால் தான் உங்களுக்கு பாடமாக இருக்கும்னு சொல்றாரு. இதுதான் உங்க உள்ள நாட்டில் உள்ள மக்களுடைய சூழல். எனவேதான் இந்த எங்களுடைய தமிழ் தேசிய வாக்குகள் படிப்படியாக குறைந்து குறைந்து வருகிறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. 5,38,000-இலிருந்து 4,04,000 ஆகி இப்போ 3,66,000 ஆகியிருக்கிறது. இந்த போக்கை நாங்கள் விட்டு செல்வது எங்களுடைய தமிழ் சமுதாயத்துக்கு நல்ல ஒரு செயற்பாடு இல்லை. அது மட்டுமல்லாமல் இந்த ஈழ தமிழர் உரிமை மீட்பு போர் வந்து 70 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே மக்கள் சலிப்படைந்த சூழலும் காணப்படுகிறது. அவர்களுக்கு வாழ்வாதார பிரச்சனை, அன்றாட பிரச்சனைகள் முக்கியமாக இருக்கின்றது. நான் தேர்தலுக்கு சென்ற பொழுது ஒருவரும் தமிழர் உரிமை பிரச்சனை பற்றி திருவண்ணாமலை மாவட்டத்திலே கேட்பாரில்லை. நிலப்பறிப்பை தடுத்து நிறுத்துவீங்களா? எங்களை வாழ்வாதாரத்தை கவனிப்பீர்களா? உங்களை எல்லாருக்கும் தெரியும், 92,000 பெண்கள் தலைமை தாங்குகின்ற குடும்பங்கள் இருக்கின்றன. திருவண்ணாமலை மாவட்டத்திலே 10,000 இருக்கின்றது. வடக்கு கிழக்கு மாவட்டத்திலே 92,000 பேர் இருக்கின்றார்கள். அதே மாதிரி புனர்வாழ்வளிக்கப்பட்ட போராளிகள் 10,000க்கு மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள். திருவண்ணாமலை மாவட்டத்தில் 4,440 பேர் இருக்கிறார்கள். இவர்களுடைய வாழ்வாதாரங்கள் அவர்களுடைய நலன்கள் சார்ந்து போதிய கவனிப்பு செலுத்தப்படாமல் இருப்பதும் இருந்ததும் ஒரு காரணம். வடகிழக்கு மாகாண சபையில் இருந்த காலத்திலே நாங்கள் அவற்றுக்கு செய்திருக்கலாம், அது செய்யப்படாமல் போனமை, அவர்கள் மீது போதுமான கவன குவிப்பு செய்யாமல் இருந்ததையும் இந்த தமிழ் தேசியத்தினுடைய செல்வாக்கு அல்லது அதனுடைய ஆதரவு குறைந்து வருவதற்கான முக்கியமான ஒரு காரணம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிந்து தமிழ் தேசிய கட்சிகள் சார்பிலே 10 பேர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறோம். தமிழரசு கட்சியில் 8 பேர், தமிழ் காங்கிரஸிலே எங்களுடைய குமார் பொன்னம்பலம் அவர்கள், செல்வம் அடைக்கலநாதன் 10 பேர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறோம். தமிழ் தேசிய மக்கள் சக்தியினுடைய சார்பிலே 12 பேர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். தமிழ் தேசிய கட்சிகளுக்கு 10 பேரும் அரசாங்க கட்சிக்கு 12 பேரும் தெரிவு செய்யப்பட்ட சூழலில் இருந்து தமிழ் தேசியத்தினுடைய செல்வாக்கு அல்லது அதனுடைய ஆதரவு குறைந்து வருகின்றது நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. இதை ஒரு செய்திக்காக சொல்லவே நாங்கள் அதில் கவனம் செலுத்த வேண்டும். அதை எப்படி மீள கட்டி எழுப்பலாம் என்று பார்க்க வேண்டும். இந்த பிரச்சனையை இத்தோடு நிறுத்திக் கொண்டு திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள சிக்கல்களுக்கு வரலாம். ஏன்னா நீங்கள் அறிந்திருப்பது ஈழத்தமிழருடைய தலைநகரம் என்று சொல்லப்படுகின்ற மாவட்டத்திலே உள்ள சூழல் எப்படி இருக்கிறது என்று கொஞ்சம் பார்க்கலாம். திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள முதன்மையான பிரச்சனை நிலப்பிரச்சனை. நிலப்பிரச்சனை பல்வேறு தரப்புகளாலே மேற்கொள்ளப்படுகிறது. 1983ஆம் ஆண்டு தொடக்கம் 2009ஆம் ஆண்டு வரை மக்கள் இடம்பெயர்ந்தார்கள் என்பதை நீங்கள் அறிவீர்கள். இந்த இடம்பெயர்ந்த காலத்திலே வனத்துறை என்ன செய்தா, தமிழ் மக்கள் விவசாயம் செய்த காணிகள், குடியிருந்த காணிகள் எல்லாம் ஒரு 41,000 ஏக்கர் காணிக்கு எல்லாம் கல் போட்டிருக்கிறார்கள். இப்பொழுது அந்த காணிகளுக்குள்ளே போக முடியாத சூழல் காணப்படுகிறது. இது ஒரு பெரிய பிரச்சனை. மக்கள் தங்களுடைய விவசாயங்களை செய்ய தங்களுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்த முடியாத சூழல் காணப்படுகிறது. அந்த காணியை மீட்டெடுப்பது பெரிய சிக்கலாக இருக்கிறது. வனத்துறை வந்து ஒன்றும் தேடி போடுறே இல்லை, பணம் போன போக்கிலே கல்லை போட்டு கொண்டு போறார்கள். சில வீடுகளில் கழிவறை வனத்துறைக்குள்ளே போயிருக்கிறது, வீடுகள் வெளியிலே இருக்கிறது. மக்கள் கேட்கிறார்கள், நாங்கள் கழிவறைக்கு போறதுக்கு வனத்துறையை ஒப்புதல் வாங்க வேணுமா, அனுமதி வாங்க வேண்டிய சூழல் இருக்கிறது என்று ஒரு நகைச்சுவையாக சொல்லப்படுகிறது. வனத்துறை தான் பிடிச்ச காணி மட்டுமல்ல, மற்ற காணிகள் புற காணிகளை துப்புரவு செய்வதற்கு வனத்துறையை ஒப்புதல் வாங்க வேண்டும். இதற்கு மக்கள் அலையா 7, 8, 9 இடங்களுக்கு அலைஞ்சு திரிய வேண்டியிருக்கு. அதனாலே மக்கள் அலைய முடியாத சூழலை கைவிட்டு விட்டுருக்கார்கள். இது ஒரு பெரிய நிலப்பிரச்சனை. வனத்துறையில் 41,000 ஏக்கர் வனத்துறையினுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிறது. இலங்கை அரசு உணவு உற்பத்தியை பெருக்கணும் என்று சொல்றாங்க, ஆனால் வனத்துறை வந்து காணியை விட மாட்டோம் என்று சொல்றார்கள். ஒரு முரண்பாடான முரண்நிலை காணப்படுகிறாங்க அதுக்குள்ள அவர்களுக்குள்ளேயே. அடுத்தது கால்நடைத்துறை. கால்நடைத்துறை ஏறத்தாழ ஒரு 6,000 ஏக்கரை பிடிச்சு வச்சிருக்கிறார்கள். இந்த காணிகளிலே தமிழ் மக்கள் பாரம்பரியமாக மரபு வழியாக மாட்டுக்கு மேய்ச்சத்தறியாக பயன்படுத்தப்பட்ட சிக்கல். இது திருவண்ணாமலை மட்டுமில்லை, மட்டக்களப்பிலே நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. மயிலத்தமடு, மாதவனை போன்ற பகுதிகளில் பிரச்சனை இருப்பதை கேள்விப்பட்டிருப்பீர்கள். திருவண்ணாமலையிலையும் கிட்டத்தட்ட ஒரு 6,000 ஏக்கர் வெருகல் பிரதேச செயலாளர் பிரிவு, தம்பலகாமம் பிரதேச செயலாளர் பிரிவிலே பிடித்து வைத்திருக்கிறார்கள். அவர் சொல்றாங்க, இது காட்டு விலங்கு மேய்கிற வீட்டு விலங்குகளை இங்கே கொண்டுறக்கூடாது, கொண்டு போக முடியாத சூழலிலே இருக்கிறார்கள். அதனாலே கால்நடை வளர்ப்பாளர்கள் சிறப்பாக வெருகல் பிரதேச செயலாளர் பிரிவில் இருக்கிற 600 கால்நடை வளர்ப்பாளர்கள் 28,000 மாடுகளை எங்கே கொண்டு செல்வது என்று தெரியாமல் மாடுகளை விற்று கொண்டு போகிறார்கள். அல்லது மாடுகள் உணவில்லாமல் இறந்து கொண்டும் போகின்றன. இது இன்னொரு வகையான நில சிக்கல். அடுத்த சிக்கல் தொல்பொருள் துறை. தொல்பொருள் துறை வந்து எடுத்துக்காட்டா சொன்னா என்னுடைய ஊர் திரியாய். திரியால நாங்கள் 150 ஆண்டுகளாக விவசாயம் செய்து வருகிற ஒரு பகுதி. பாவலங்கண்டல், நீராவி கண்டல், ஆத்திக்காடு போன்ற பேரில் ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்திலே நாங்கள் வாங்கிய காணிகள் எல்லாருக்கும் ஆங்கிலேயர் காலத்து உறுதி தான் இருக்கிறது. அந்த காணிகளுக்கு எல்லை கல் போட்டு வைத்துக்கொண்டு அதுக்குள்ளே வரக்கூடாது என்று அப்பொழுது நான் கேட்டேன், நாங்கள் 150 ஆண்டுகள்லையும் குறைஞ்சது 300 முக விதைச்சிருப்போம் வயல். அப்போ வராத புது பொருள் இப்பொழுது எப்படி வரப்போகிறோம்? அவர் சொன்னார், நீங்கள் ஒரு அடி 1.5 அடி ஆழத்துக்கு தான் உழுதுருப்பீங்க, அது 5 அடி 6 அடி ஆழத்துக்குள்ள இருக்கும். ஆனபடியால் அதையெல்லாம் ஆராய்வு செய்து பார்க்கணும். இது தொடர்பாக பல வழக்குகளை நீதிமன்றத்தில் போட்டு 24 வழக்கு போட்டிருக்கிறோம். ஒரு வழக்குக்கும் தீர்ப்பு வருவதில்லை. நீதிபதிமார் தீர்ப்பு வழக்கு அச்சப்படுறார்கள். தொல்பொருள் துறையினுடைய சட்டம் மிக கடுமையான சட்டம். தொல்பொருள் துறை நீங்கள் ஒரு பொருளை, ஒரு பழைய தொல்பொருளை சேதப்படுத்தினீங்க என்று சொன்னீங்கன்னா உங்களுக்கு பிணை கிடையாது.
பயங்கரவாத தடை சட்டத்துக்களை பிடிப்பவருக்கும் பிணை உண்டு, ஆனால் இதுக்கு பிணை இல்லை. ஆனபடியால் மக்கள் மிகவும் அச்சப்பட்ட சூழலில் இருக்கிறார்கள். திருவண்ணாமலை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 5662 ஏக்கர் தொல்பொருள் துறையினுடைய கட்டுப்பாட்டுக்கே இருக்குது. கோணேஸ்வரன் கோயிலே சுற்றி 483 ஏக்கர் அவர்களுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கிறது. அதுக்குள்ள ஒரு வாழை மரத்தை கூட நட முடியாத சூழல் காணப்படுகிறது. இது தொல்பொருள் துறையினுடைய சிக்கல் ஒரு புறம் இருக்க, துறைமுக அதிகார சபை இன்னும் ஒரு 5200 ஏக்கர் மட்டுமே பிடித்து வைத்திருக்கிறார்கள். அது அந்த 5600 ஏக்கருக்குள்ள தமிழ் மக்கள் 1800 ஏக்கரிலே 3-4 தலைமுறையாக வாழ்ந்து வருகிறார்கள். அவர்கள் வீட்டை திருத்தவோ அல்லது மறுசீரமைக்கவோ முடியாத சூழல் காணப்படுகிறது. இதுக்கு இதை விட மிக முக்கியமான பிரச்சனை கிழக்கு மரபுரிமை செயலணி என்று சொல்லி கோத்தபாய ஒரு அமைப்பு வச்சிருந்தார், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதற்கு தலைவராக இருக்கிறவர் வானாமுறை திலகவன்ச நாயக்க தேரோ என்பவர். அவர் இப்பொழுது எங்களுடைய திருகோணமலை மாவட்டத்தில் குச்சவெளி, திருகோணமலை மாவட்டத்தில் 11 பிரதேச செயலாளர் பிரிவுகள் இருக்கின்றன. அந்த 11 பிரிவில் ஒன்று குச்சவெளி அல்லது கட்டுக்குளப்பற்று என்று சொல்வார்கள். அதில் இந்த நீளம் 41 கிலோமீட்டர், அதில் 31 விகாரைகள் அமைக்கிறார்கள். நீங்கள் நினைக்கக்கூடாது கோத்தபாயா தான் அமைச்சார். அதுக்கு முந்தைய நல்லாட்சி காலத்திலே தொடங்கி எங்களுடைய சஜித் பிரேமதாசா அவர்கள் கலாச்சார அமைச்சராக இருக்கும் பொழுது தொடங்கி நீண்டு வருகிறது. எந்த அரசு வந்தாலும் அதிலே மாற்றம் இல்லை. 31 விகாரைக்கும் 2902 ஏக்கர் காணியை கையகப்படுத்தி இருக்கிறார்கள். எடுத்துக்காட்டாக என்னுடைய ஊரில் தெரியாலே 3 விகாரை இருக்கின்றது. அதுக்கு 3க்கும் 811 ஏக்கர் காணி கொடுத்திருக்கிறார்கள். இப்பொழுது கோத்தபாயா அவர்கள் அரசு தலைவராக இருந்த பொழுது 3065 ஏக்கர் அதுக்கு அளக்கணும்னு சொல்லி ஒரு அரசாணை அனுப்பிப்பட்டு நில அளவு திணைக்களம் வந்தது. எங்களுடைய கடுமையான எதிர்ப்பும் காரணமாக அந்த காணி வந்து நாங்கள் குடியிருக்கிற காணி, எங்களோட வீடு வளவு வயலெல்லாம் சேர்த்த காணி, கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தபடியாக திரும்பி போயிட்டார்கள். அது கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. இப்படி பல இடங்களில் இப்பொழுது தொல்பொருள்துறை 10 சைவ கோயில்களை இலக்கு வைத்து வேலை செய்கிறது. அடுத்த ஆண்டுகளிலே அந்த கோயில்களுக்குள்ளே புதப்பொருள் இருக்கின்ற செய்தியை நீங்கள் அறியக்கூடிய மாதிரி இருக்கும். கையகப்படுத்தல் நடக்கும். இதை தவிர எல்லை நிர்ணய குழு என்ற ஒரு குழு இருக்கிறது. அது என்ன செய்யும்? அந்த குழு வந்து எல்லைகளை, நிர்வாக எல்லைகளை மாற்றி அமைப்பதுதான் அவருடைய பணி. ஆனால் அவர்கள் இப்பொழுது தமிழ் நிலங்களை சிங்கள பகுதிகளோடு சேர்ப்பதைத்தான் ஒரு பணியாக கொண்டு செயல்பட்டு வருகிறார்கள். ஆட்சி மாறலாம், ஆட்சியாளர்கள் மாறலாம், ஆனால் இந்த செயல்பாடுகள் மாறாமல் தான் தொடர்கின்றன. அவர்கள் கிட்டத்தட்ட 14,982 ஏக்கர் காணியை தமிழருடைய பிரதேசங்களிலிருந்து வெட்டி சிங்கள பிரதேச செயலாளர் பிரிவுகளோடு சேர்க்கின்ற முயற்சியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். எடுத்துக்காட்டாக தென்னமரபடி என்ற கிராமத்தை அனுராதபுரம் மாவட்டத்தோடு சேர்த்து அனுராதபுரத்துக்கு கடற்கரை கிடைக்கும் என்று சொல்கிறார்கள். இப்படியான பல எல்லை நிர்ணய குழுவும் ஒரு பக்கத்தாலே தமிழ் மக்களுடைய காணிகளை பிடிப்பதிலே ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது.
திருகோணமலை மாவட்டத்தைச் சேர்ந்த ஏறத்தாழ 1500 குடும்பத்தவர்கள் தமிழ்நாட்டிலே உள்ள பல்வேறு முகாம்களிலே வாழுகின்றார்கள். அவர்களுடைய காணிகள் பெரும்பாலும் முன்னாளில் பன்குளம் என்று அழைக்கப்பட்டு அல்லது முதலிக்குளம் என்று அழைக்கப்பட்டு இப்பொழுது மொரவு என்று அழைக்கப்படுகின்ற பிரதேச செயலாளர் பிரிவிலே இருக்கின்றது. அந்த காணிகள் அவர்கள் வராவிட்டால் படிப்படியாக பறி போய்விடக்கூடிய சூழல் இருக்குது. அவர்களை வாருங்கள் என்று கேட்டால் அவர்கள் வீடு கட்டி தருவீர்களா, வாழ்வாதாரத்துக்கு என்ன வழி நாங்கள் வருவதற்கு என்று கேட்கின்றார்கள். இவற்றையெல்லாம் எண்ணி பாருங்கள். இலங்கையிலே முதன் முதல் 1827ஆம் ஆண்டு குடித்தொகை கணக்கெடுக்கப்பட்டது. அந்த நேரத்திலே திருகோணமலை மாவட்டத்தினுடைய குடித்தொகையிலே 81 விழுக்காடு தமிழ் மக்களாக இருந்தார்கள். 16% முஸ்லீம் மக்கள் இருந்தார்கள், 1% சிங்கள மக்கள் இருந்தார்கள். இது 1827ஆம் ஆண்டு முதன் முதல் கணக்கெடுக்கப்பட்ட பொழுது உள்ள புள்ளி விவரம். இப்பொழுது 2021ஆம் ஆண்டு கணக்கெடுப்பு நடக்கும் பொழுது 81% இருந்தது தமிழ் மக்களுடைய குடித்தொகை 29% வந்துவிட்டது. 1% இருந்த சிங்கள மக்களுடைய தொகை 26% உயர்ந்திருக்கிறது. 16% இருந்த சிங்கள மக்களுடைய முஸ்லீம் மக்களுடைய எண்ணிக்கை 42% உயர்ந்திருக்கிறது. நாங்கள் 81லேருந்து 29க்கு வந்திருக்கிறோம். 21ல் 24ல் 24க்கு வந்துட்டோம். 2024 24 விழுக்காட்டு வந்துட்டோம். கனடா அரசு விசா வழங்குவதன் மூலம் வருவதற்கு அனுமதி அளித்ததன் மூலம் 500 குடும்பங்கள் மட்டும் திருமலையிலிருந்து இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். இதன் விளைவாக எங்களோட தொகை மேலும் வீழ்ச்சி அடைந்திருக்கிறது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். குடித்தொகை குறைவடைகிறதுக்கு முஸ்லீம் மக்களுடைய பெருக்கமும் சிங்கள மக்களுடைய குடியேற்றம் மட்டும் காரணம் இல்லை, தமிழ் மக்களுடைய குடிபெயரும் ஒரு காரணம். யாழ்ப்பாண மாவட்டத்தில் இப்பொழுது 24 லட்சம் புள்ளி மற்ற மாவட்டங்களுடைய கணக்கோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது 24 லட்சம் தமிழ் மக்கள் இருக்க வேணும். எவ்வளவு இருக்கிறார்கள்? 5,83,000 மக்கள் தான் இருக்கிறார்கள். இப்போ நாங்களெல்லாம் இங்கே வந்தால் அங்கே என்ன செய்கிறது? அதற்கு ஒரு வழி இருக்கிறது. நீங்களெல்லாம் ரெட்டை குடியுரிமை எடுக்கலாம். ரெட்டை குடியுரிமை எடுத்தால் நீங்கள் இலங்கையிலையும் கணிக்கப்படுவீர்கள், வாக்களிக்கலாம், தேர்தலில் போட்டி போடுவதை தவிர வேறொரு தடையும் இல்லை. ஆறுபடி அதிலே கவனம் செலுத்துங்கள். அது பெரிய பெரிய விவகாரம் இல்லை. எங்களுடைய மற்ற சகோதர இனங்கள், மற்றவர்கள் நாட்டிலே வாழக்கூடிய பெரும்பான்மை மொழியை பேசுகிற மக்கள் மிக பெருந்தொகையாக இரட்டை குடியுரிமை எடுக்கிறார்கள். எங்களுடைய இரட்டை குடியுரிமை எடுக்கும் விகிதம் மிக குறைவாக இருக்கிறது. இரட்டை குடியுரிமை எடுத்தால் இந்த யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய குடித்தொகை 24 லட்சமாக உயரும் என்பதை நீங்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். பெரிய காசு ஒன்றுமில்லை, $1000 தான். இணைய வழியிலே போய் பெறலாம். அதிலே கவனம் செலுத்தும்படி உங்களை தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன்.
நான் ஏற்கனவே கூறியமாறு வடக்கு கிழக்கு மாகாணத்திலே 90,000க்கு மேற்பட்ட பெண்கள் தலைவாங்கிற குடும்பங்கள் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு போதிய வினைத்திறன்களோ கல்வி அறிவோ போதிய அளவு இல்லை. அரசாங்க வேலைகளை தேடக்கூடிய சூழல் இல்லை. அவர்களுக்கு சுயதொழில் வேலை வாய்ப்புகளை தான் உருவாக்கி கொடுக்க வேண்டும். அந்த விஷயத்திலே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். திருவண்ணாமலை மாவட்டத்திலே நாங்கள் ஒவ்வொரு மாதமும் 25 பெண்கள் தலைமை தாங்குகிற குடும்பங்களுக்கு, பெண்கள் தலைமை தாங்குகிற குடும்பம் ஆறுன்னு உங்களுக்கு தெரியும், நான் வெளிப்படையாக கூற தேவையில்லை. அவர்களுக்கு நாங்கள் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி, சுயதொழில் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து வருகின்றோம். நீங்களும் உங்களும் கூட மாவட்டங்களிலே அந்த வகையிலே செயல்படுத்தலாம். அதே மாதிரி புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட முன்னாள் போராளிகளுடைய விடயத்திலே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். திருவண்ணாமலை மாவட்டத்தை பொறுத்தவரையிலே ஒரு 28,000 குடும்பங்கள் விவசாயத்தில் ஈடுபடுகிறார்கள். அவருடைய விவசாய முறைகள் மிகவும் பின்தங்கின சூழலில் இருக்கின்றன. பக்கத்து மாவட்டங்களில் பொலன்னறுவை மாவட்டத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது மிகவும் பின்தங்கிய விவசாய முறையை தான் செய்கிறார்கள். அதனாலே அவருடைய விவசாய முறையை நவீனமயப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. இது திருகோணமலையில் மட்டுமில்லை, வன்னியிலையும் இந்த பிரச்சனை இருக்கிறது. மிச்சம் பாரம்பரிய முறைகளில் செய்வதால் போதிய வருவாயை பெற முடியாத சூழலில் வெளிநாட்டுக்கு போக போகிறோன்னு வலிக்கிறார்கள். அதே மாதிரி கடத்தொழிலையும் உங்களுக்கு தெரியும், இலங்கை தீவினை 3/2 பகுதி கடற்பகுதி தமிழருடைய பகுதியில் இருந்தாலும் அதனாலே தமிழ் மக்கள் பெரிய பயனை அடையவில்லை. இப்பொழுது மற்ற இடங்களிலே மல்டி டே போர்டு என்று பல நாள் கடலிலே சென்று தங்கி மீன்பிடிக்கக்கூடிய முறைகளை பின்பற்றுகின்றார்கள். வடக்கு கிழக்கு மாகாணத்திலே தமிழர்களிடத்தில் அவ்வாறான வசதிகள் இல்லை. நீங்கள் அதை ஊக்குவிப்பதன் மூலம் அவர்கள் கடத்தொழிலே ஈடுபடவும், அந்த கடத்தொழில் சார்ந்த கைத்தொழில்களை உருவாக்கவும், பெறுமதி கூட்டி அவர்கள் மேம்படவும், இப்படி செய்வதன் மூலம்தான் அங்கே ஆட்களை இருக்க பண்ணலாம். அல்லாவிட்டால் அவர்களும் எங்களை மாதிரி இங்கே தான் வருவார்கள். எல்லாரும் வந்தால் கடைசியாக தமிழர்கள் அங்கே இருக்க முடியாது இல்லை என்ற நிலவரம் ஆனபடியாலே அதிலே கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள். எல்லா மாவட்டங்களையும், வடக்கு கிழக்கு எல்லா மாவட்டங்களையும் பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட மாணவர்கள் பெற்றார் இல்லாத காரணத்தினால பல்கலைக்கழக படிப்பை இடையில விடுற சூழல் இடைவிலகல் கணிசமாக இருக்கிறது. என்னுடைய வீட்டிலே ஒரு பையனை காவலுக்கு வந்தார். காவல் செக்யூரிட்டி வேலைக்கு கூப்பிட்டேன். அவர் பல்கலைக்கழகத்தில் 2 வருஷம் படித்து போட்டு பணம் இல்லை என்று படிப்பை விட்டிருக்கிறார். அது 5-6 ஆண்டு முன்னுக்கு விட்டபடியாக அவரை திருப்ப சேர்க்க முடியவில்லை. எடுத்துக்காட்ட சொல்கிறேன். இப்படி பல்வேறு மாணவர்கள் இடைவிலகலும் பல்கலைக்கழக கல்வியை தொடர்வதில் பிரச்சனையும் இருக்கின்றது. அந்த விஷயத்திலே நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதே மாதிரி உடல் ஊனமுற்றவர்களும், போராலே உடல் ஊனமுற்றவர்கள், வேறு காரணங்களாலே உடல் ஊனமுற்றவர்கள் கணிசமான ஆட்கள் இருக்கிறார்கள். திருகோணமலை மாவட்டத்தில் மட்டும் 4350 பேர் இருக்கிறார்கள் உடல் ஊனமுற்றவர்கள். அவர்களே நாங்கள் புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் கவனம் செலுத்த வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு, எனக்கு பிறகு மிக ஆழமான கருத்துக்களை சொல்வதற்கு மதிப்புக்குரிய நாடாளுமன்ற உறுப்பினர் பொதுவான அரசியலை பற்றி அவர் உங்களுக்கு கூறுவார். எனவே நான் அதுக்குள் நுழையாமல் என்னுடைய உரையை இத்தோடு நிறுத்தி கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.